வணக்கம், கவுஸ் பேசுகிறேன் எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு ப்ரீமியம் ஃப்ளாட்டு, ப்ரீமியம் பில்டர், சைட்டும் ப்ரீமியம் சைட்டு, எல்லாமே ப்ளஸ்ஸு தான் சொல்லணும். இது ஒரு ரொம்ப ரேராக தான் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் கிடைக்கும். ப்ராப்பர்ட்டி இந்த ஃப்ளாட்டை பற்றின முழு டீட்டெயில்ஸும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, ஆன் எயிட்டி ஃபீட் ரோட்டில் வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஃப்ளாட்டு, பார்த்துக்கிட்டு இருக்க ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ பெட்ரூம் ஃப்ளாட்டுங்க. இந்த ஃப்ளாட் இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டிக்கிட்டு இருக்கிறது வந்து ஃபினிஷ் பண்ண ஃப்ளாட்டு. இது ஒரு ஆறு பிளாக் கட்டியிருக்கு. நம்ம இன்னைக்கு சேலுக்கு வந்திருக்க ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நியரிங் கம்ப்ளீஷனு. இதே சைஸு, இதே ஸ்பெக்ஸு எல்லாமே இதே தான். இந்த ஆறு பிளாக்குக்கும் ஒரே டிப்பிக்கல் ஃப்ளோர் பிளானு. சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் அந்தந்த கஸ்டமருங்க ஏதாவது கொடுத்துருந்தா மட்டும் மாற்றிருப்பாங்களே தவிர மேக்ஸிமம் அப்படியே தான் இருக்கும் ஃப்ளோர் பிளான்ஸு. அதனால தான் உங்களுக்கு இப்போ நான் முடிஞ்ச சைட்டை, ஒரு ஃபினிஷ் பண்ண சைட்டை தான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த ஃப்ளாட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃப்ளாட்டும் எல்லா ஃப்ளாட்டும் ஒரே சைஸ் தான். ஆயிரத்தி அறநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் இந்த ஃப்ளாட்டு. ஆயிரத்தி அறநூற்றி நாற்பது square feet, three bedroom with three toilets. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இன்றைக்கி சேலுக்கு வந்த ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு first floor flat, north facing, balconies ஒரு ரோடு ஃபேஸிங் பால்கனியோடு இருக்குது. First floor flat north facing with road facing பால்கனியோடு இருக்குது. பூஜாக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஒரு ஏரியாவை கிரியேட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஃப்ளோர் பிளான்ஸு, ஹை செட் பேக்ஸு, நல்ல set backs, RERA approved, premium builder சொன்னேன். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நம்ம திருமங்கலம் ஜங்ஷன்ல இருந்து இந்த வாவின் போகிற அந்த எயிட்டி ஃபீட் ரோடு இருக்குது பாருங்கள், அந்த ட்ரிபிள் எம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழி, அந்த ரோட்டு மேலே இருக்குது. பர்டிகுலராக சொல்லணுன்னா இது ஒரு ப்ரீமியம் லொக்கேஷனு. ஆன் ரோடில் ரொம்ப ரேராக தான் ப்ராப்பர்ட்டிஸ் வரும். இது மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி இப்போ வந்திருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோர் ஃப்ளாட்டு, மொத்தமாக ஸ்டில்ட் ப்ளஸ் ஃபைவ் ஸ்ட்ரக்சர் அது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி சொல்லணுன்னா இப்போ உங்களுக்கு ஸ்கூல்ஸ் எல்லாம் நியரஸ்ட் நிறைய நல்ல ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ அந்த முகப்பேரை பொறுத்த வரைக்கும் சென்னை public school, Velammal, D A V group, S B O school, அது மாதிரி ஸ்பார்டன்னு எக்கச்சக்கமாக இருக்குது ஸ்கூல்ஸு. உங்களுக்கு எஜுகேஷனுக்கு ஒரு பெரிய ரொம்ப ஒரு அட்வான்டேஜான ஏரியா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸும் நல்லா அவைலபிளாக இருக்குது. ட்ரிபிள் எம் ஹாஸ்பிட்டலு, அதே மாதிரி front line, Sundaram medical foundation contact. அதே மாதிரி கனெக்டிவிட்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரோடு நேராக இப்படியே போனீங்கன்னா நீங்கள் அந்த பைபாஸில் கனெக்ட் ஆகிடும், சென்னை பைபாஸில். அதே மாதிரி முகப்பேர் வெஸ்ட்டு, இந்த சைடு அம்பத்தூர், பாடி, அண்ணா நகருக்கு எல்லா பக்கமும் அது ரொம்ப நல்ல கனெக்டடான நல்ல ப்ராட் ரோட்ஸ் உள்ள இடம். முக்கியமாக இந்த land வந்து தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு போட்ட land. அவங்க கட்டின ஃப்ளாட்டை ரீடெவலப்மெண்ட் வந்துருக்கு. நல்ல ப்ரீமியம் பில்டர் தான் கட்டுறாரு. இன்னும் டூ மந்த்ஸில் இந்த ஃப்ளாட்டு பர்டிகுலராக நம்ம இப்போ சேல் பண்ண போகிற ஃப்ளாட்டை ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. இந்த ஃப்ளாட்டினுடைய ஏரியா பார்த்தீங்கன்னா thousand six forty square feet, three bedroom with three toilets. ஒரே ஒரு டாய்லெட்டை அட்டாச்சாகவும் மாற்றிக்கலாம், காமனாகவும் மாற்றிக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த நேரத்தில் நீங்கள் பண்ண முடியும். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two point seven five crores quote பண்ணுறாங்க. ப்ரீமியம் ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. Coverd Car Parking, lift எல்லாமே இருக்குது. இந்த ஃப்ளாட்டு வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.